வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லோ பட்ஜெட் tata zip தாங்க பார்த்துட்டு இருக்கோம். கண்டெய்னரோட அமைஞ்சிருக்குங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கான எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. ம், இந்த வண்டிக்கு மைலேஜ் பெர் லிட்டருக்கு உங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் தருங்க. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்றோங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேர்ல வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேங்க. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள் உங்களுக்கு தேவைப்படுற ஃபோர் வீல் சிக்ஸ் வீல் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.